வணக்கம் நண்பர்களே, இன்றைய வாழ்க்கை பாடத்தை பார்ப்போமா? சில தவளைகள் ஒன்று சேர்ந்து தங்களுக்குள்ளே ஒரு ஓட்டப்பந்தயத்தை வைத்துக்கொள்ள ஏற்பாடு செய்து கொண்டன. ஓட்டப்பந்தயத்திற்கான நாளும் நெருங்கி வந்தது. தவளைகளின் ஓட்டப்பந்தயத்தை காண பலரும் கூடியிருந்தார்கள். ஓட்டப்பந்தயத்தில் தவளைகள் ஓடி அருகில் உள்ள ஒரு உயரமான கோபுரத்தை தொட வேண்டும். அதுதான் போட்டி விதி. முதலில் தொடுபவர் வெற்றியாளர். போட்டியும் ஆரம்பமானது. கூட்டமாய் கூடியிருந்தோர்கள் பலரும், இது சுலபமான போட்டி இல்லை, உங்களால் அந்த கோபுரத்தை அடைய முடியாது என்று தவளைகளை நோக்கி கத்திக் கொண்டிருந்தனர். ஒரு சிலர், இந்த தவளைகளால் இந்த கோபுரத்தின் உச்சியை தொடவே முடியாது, சாத்தியமே கிடையாது என கூறிக்கொண்டே இருந்தன. கூட்டத்திலிருந்து இப்படியாக கோஷங்கள் வந்த வண்ணமே இருந்தன. மெல்ல ஒவ்வொரு தவளைகளாக தங்களால் முடியாது என்ற வகையில் சோர்ந்து போய்விட்டிருந்தது. நீங்கிக் கொண்டன, போட்டியிலிருந்து நீங்கிக் கொண்டன. இதில் எந்த தவளையும் அந்த உச்சியை தொடப்போவதில்லை, அது மிக கடினமானது என கூறியிருந்தோர் தங்கள் கோஷங்களை தொடர்ந்து கொண்டே இருந்தனர். இப்படி இருக்க பல தவளைகளும் களைப்படைந்து போட்டியிலிருந்து நீங்கிக் கொண்டது. ஆனால் ஒரே ஒரு தவளை மட்டும் மேலே மேலே முன்னேறி கொண்டே இருந்தது. எல்லா தவளைகளும் கோபுர உச்சியை தொடுவது சாத்தியமற்றது என எண்ணி இடையிலேயே போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளாத ஒரு சின்னஞ்சிறு தவளை மட்டும் உச்சியை நோக்கி முன்னேறி கொண்டு இருந்தது. சில வினாடிகளில் உச்சியை தொட்டு வெற்றியும் கண்டது. அனைவரும் வியந்து போய், எப்படி அந்த சிறிய தவளையினால் மட்டும் முடிந்தது என வினாவினார்கள். அப்பொழுதுதான் தெரிந்தது, கோபுர உச்சியை தொட்ட அந்த தவளைக்கு காது கேட்காது என்பது. முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் முடியாது என்று சொல்வார்கள். சொல்பவர்கள் சொல்லட்டும், அவர்களிடம் நீ செவிடாக இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. உன் காதில் எவர் என்ன சொன்னாலும் உன் வழி செல், வெற்றி உனக்கே. வாழ்த்துக்கள்.